Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் சோப்பு தான் பார்க்க போகிறோம். நலுங்கு மாவு வச்சு வீட்லேயே எப்படி சோப்பு பண்ணலான்னு பார்க்கலாம். நலுங்கு மாவு எல்லோரும் நம்ம யூஸ் பண்ணுவோம். வெளியில் போகிறப்போ அவசரத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. குழந்தைங்க காலையில் ஸ்கூல் போகிறப்பையும் யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சோப்பாக பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அவங்கள குளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கிளிசரின் சோப்பு ஒன்று எடுத்திருக்கேன். நலுங்கு மாவு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் 8 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நலுங்கு மாவு அரைச்சி வச்சுருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா காதி கிராஃப்டில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அந்த நலுங்கு மாவை ரோஸ் வாட்டர் போட்டு இந்த மாதிரி கலந்து வச்சு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போது நல்லா ஸ்கின்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் குழந்தைங்களுக்கு குளிக்கிறப்போ. நம்ம இந்த சோப்பை துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து, இதை விட பெரிய பாத்திரமாக ஒன்று வச்சு அடுப்பில் தண்ணி ஊற்றி வைங்க. தண்ணி சுட்டுட்டு இருக்கட்டும். டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். இந்த மாதிரி இடுக்கி வச்சு பிடிச்சிட்டு அந்த சோப்பை நல்லா கலந்து கொடுங்க. மெல்ட்டாகி வரட்டும். ஸ்கூல் போகிறப்ப உங்களுக்கு குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. எப்பயும் போடுற சோப்பு மாதிரி போட்டு குளிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க நலுங்கு மாவை இது கூட சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான், 10 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இதை நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் கலந்து கொடுங்க. ஒன்றா சேர்ற வரைக்கும் நல்லா கலந்து வெளியில் வச்சு கூலானதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். மோல்டு இருந்ததுன்னா சோப்பு மோல்டு, சிலிக்கான் மோல்டு இருந்ததுன்னா ஊற்றி வைங்க. நான் கிண்ணத்தில் தான் ஊற்ற போகிறேன், தேங்காய் எண்ணெய் தடவிட்டு. டீ கப்பில் கூட நீங்கள் ஊற்றி வைக்கலாம், பேப்பர் கப்பில். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு 4 ஹவர் 5 ஹவர் வச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஒரு வாரம் இதை வெளியில் வச்சு நல்லா காய வைங்க. வெயிலில் வைக்காதீங்க, வீட்லேயே ஒரு ஓரம் வச்சுருங்க. அது பாட்டு காயட்டும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் கரைஞ்சி போகாமல் கல் மாதிரி இருக்கும் சோப்பு. இல்லைன்னா கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். நான் இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 4-5 நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது குளிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா நுர வரும். நீங்கள் இதுக்கு பியர்ஸ் சோப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.